லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் ஸ்ரீ கருட பகவானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு வியாழந்தோறும் சொல்ல வேண்டிய மிக அற்புதமான சக்தி வாய்ந்த கருட ஸ்லோகத்தினை பார்க்க போகிறோம். ஸ்ருங்கேரி ஜகத்குரு பாரதி தீர்த்த சுவாமிகள் அருளிய கருட ஸ்லோகம். கருட கமன தவ சரண கமல மிக மனசி லசது மம நித்யம் மம தாபம பாகுரு தேவ மம பாபம பாகுரு தேவ. கருட கமன தவ சரண கமல மிக மனசி லசது மம நித்யம் மம தாபம பாகுரு தேவ மம பாபம பாகுரு தேவ. இந்த ஸ்லோகத்தின் பொருளானது, கருடனின் மீது சஞ்சரிக்கும் ஆண்டவரே, உமது பாதங்கள் போன்ற தாமரைகளை தினமும் என் மனதில் பிரகாசிக்கச் செய்வாயாக. கடவுளே, என் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி என் பாவங்கள் அனைத்தையும் அகற்றுவாயாக.